அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் சா மணிஷ் மணிகண்டன். இந்த வீடியோவில் கடகம், விருச்சகம், மீனம், அதாவது நீர் ராசி மற்றும் நீர் லக்கணம், இவங்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் இந்த மூணு விஷயம் நடக்க போகுது. ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா குரு வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறது யாருக்கு நல்லதோ இல்லையோ, கடகம், விருச்சகம், மீனத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா தேவகுரு அணியில் இருக்கக்கூடியவங்க இவங்க எல்லாமே ஸோ ஸ்பெஷல். அந்த விதத்தில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்களை ஏற்பட போகுது. கடகத்துக்கு ஒரு முழுமையான ஒரு வெற்றி, முக்கியமாக எல்லா வித பாக்கியத்தையும் அடையக்கான வழி கிடைக்கும். விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா காதல் சார்ந்த விஷயங்கள், குழந்தை, குலதெய்வ ஆசீர்வாதம், இதெல்லாம் உங்களுக்கு ஃபேவராக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். மீனத்துக்கு பார்த்தீங்கன்னா மிக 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 உன்னதமான யோகம், பண வரவு எல்லாம் வர வச்சிடும், கொடுத்த பணம் எல்லாம் திரும்ப ரிட்டர்ன் வந்துடும். ஸோ இது எல்லாமே ஃபேவர் நிவர்த்தி ஆகும்போது. அடுத்தது குருவுடைய பார்வையும் சூரியன் மேலே விழுது பாருங்கள். அது கடகத்துக்கு 2ன்ற குடும்பம், பணம் சிறப்பாக இருக்கும். விருச்சகத்துக்கு கவர்மெண்ட் ஜாப், அரசாங்க வேலை, அரசு சார்ந்த விஷயங்கள் ஃபேவராக இருக்கும். மீனத்துக்கு கொஞ்சம் மைனஸு, கடன் சார்ந்த விஷயம் திரும்ப வாங்க வச்சிடும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் பாசிட்டிவாக சொல்லிட்டு டக்கு நெகட்டிவாக சொல்கிறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம், உண்மையை தானே சொல்லணும். ஸோ கடன் மட்டும் வாங்கிடாதீங்க மீனம். அடுத்தது ரொம்ப முக்கியமாக வந்து புதன் குருவோடைய நிலையிலேருந்து அப்படியே பார்க்குற இடம், அந்த புதனை பார்க்குது, கடன் சுமையெல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிவிடுவீங்க இந்த டைம். ஆனால் புதுசாக வாங்குகிற இந்த கடனை மட்டும் தொல்லையாக இருக்கும், கடன் புதுசாக மட்டும் வாங்கிடாதீங்க. டிசம்பர் 30லேருந்து 6 மாதம் காலகட்டம் மிக உன்னதமான காலகட்டம். 2024லாம் உங்களுக்கான காலம்தான். நினச்ச விஷயம்லாம் கிடைக்க போகுது. இதில் ரொம்ப முக்கியமாக வந்து பெரிய பெரிய ஆட்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். பெரிய பெரிய ஆட்களை சந்திக்க வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அதாவது ஒரு டீச்சிங் லைனு, சொல்லித்தரக்கூடிய லைனு, இந்தமாரி விஷயங்கள்லாம் கூட உங்களுக்கு பாசிட்டிவாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி, அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி வெற்றிகரமாக உங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக உன்னதமான ஒரு உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த நிலை, உயர்ந்த சிந்தனை அப்படின்ற விஷயம்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படும். மனதளவில் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை நினையுங்கள், நல்லது நடக்கும். ஏன்னா இங்கே சிலங்களுக்கு சந்தேகம்ன்றது ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக கடகத்துக்கு அதிகமாகவே வரும், சந்தேகப்படவே கூடாது. விருச்சிகத்துக்கும் அதுக்கும் மேலே, மீனத்துக்கு பரவாயில்ல, நியூட்ரல், ஓகே. அவங்க வந்து ஒரே அப்படியே அப்படியே எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல கரெக்டாக இது பண்ணிப்பாங்க. ஸோ கடகத்துக்கும் விருச்சிகம் தான் ரொம்ப இது. இதில் சுய ஜாதகத்தெல்லாம் சந்திரன் வந்து சந்திரனுக்குரிய 5க்குரிய கிரகம்லாம் வந்து மனசு கிரகத்தோடு சம்மந்தப்பட்டுச்சுன்னா சந்தேகம் வந்துன்னே இருக்கும். அது செவ்வாய் புதன்ற ஒரு காம்பினேஷன்லாம் இருக்குது. அதெல்லாம் அஞ்சாம் வீட்டு அதிபதி சம்மந்தப்பட்டுச்சுனாலே சந்தேகம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அந்தமாரி சந்தேகம்லாம் படாதீங்க. ஏன்னா அந்த மனசு ஸ்தானம் வந்து சந்தேகப்பட பட பட அது ப்ரெஷர் ஏற்றும். ப்ரெஷர் ஏற்றுனா வலிக்கும் இதயம். இதயம் வலிக்க ஆரம்பிச்சதுனாலே சுய ஜாதகத்தில் சுகஸ்தானம் கெடும். சுகஸ்தானம் என்பது வீடு, வாகனம், சொத்து, அம்மா ஸ்தானம், எல்லா வித பொருட்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த நிலை போய் உங்களுக்கு மைனஸ் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணும்? அது மேலும் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்திகிட்டே இருக்கும். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிங்க. சந்தேகப்படாதீங்க. உங்களுடைய மனைவி, உங்களுடைய கணவர் தெய்வம். உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்காக வந்திருக்கிறாங்க. உங்கள் காதலன், உங்கள் காதலி, அவங்க மூலியமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். திருமணம் பண்ணிக்க போகிறீங்க, நல்லா இருக்க போகிறீங்க, நல்ல விஷயம்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. உங்களுக்கு ஏன்னா நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு பார்த்தா நல்லது சார்ந்த விஷயமே நமக்கு ஏற்படும். நீங்கள் அதையும் புரிஞ்சுக்கிங்க. எந்த சூழ்நிலையும் எதிர்மறை வலைக்குள்ளே மாட்டிக்காதீங்க. எதிர்மறை வலைக்குள்ளே மாட்டிக்காதீங்க. ஏன்னா நெகட்டிவ் நினைக்க அது நடக்கும். உண்மையாலுமே கெட்டவங்களாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, உங்கள்கிட்ட பணம் கேட்டுனே இருப்பாங்க. இதை உதவி பண்ணுங்க, அந்த உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அது சம்மந்தமான விஷயங்கள்லாம் போய் மாட்டிக்காதீங்க. எதிர்மறை வலைக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. அது மேலும் எதிர்மறை துன்பத்தை உங்களுக்கு அதிகப்படுத்திவிடும். புரிந்து கொள்ளுங்கள். அதேபோல் உங்களுக்கு உங்களுடைய சூழ்நிலைகள், எதிர்மறை சூழ்நிலைகள், எதிர்மறை வலைகள் எல்லாத்துலேருந்து மீண்டு வந்து ஒரு உன்னதமான யோகம், உன்னதமான வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த நிலை, இவை அனைத்தும் உங்களுக்கு கிடைத்து அதன் மூலம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறீர்கள். பணம்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கத்த கத்தையாக வந்துகிட்டே தான் இருக்க போகுது. ஆனால் உழைப்பு கொடுக்காம சும்மா கீழே கிடைக்கும்னு நம்பக்கூடாது. அதையும் இந்த இடத்துல சொல்கிறேன். நான் வந்து என்றைக்குமே கீழே கிடைக்கும், லாட்ரியில் கிடைக்கும்லாம் சொல்லவே மாட்டேன். லாட்ரின்றது எப்பயாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வாங்கி முயற்சி பண்ணுறதை தான் தவிர, ஆனால் அதுவும் கூட 10 லட்சம் பேர் லாட்ரி டிக்கெட் வாங்கி 1 கோடி பேர் வாங்குவாங்க. அதில் விழுற ப்ரைஸு ஒரு 10,000 பேர் தான் விழும். அதில் முதல் பரிசு ஒரு 3 பேருக்கும், முதல் பரிசு ஒருத்தவங்களுக்கும், ரெண்டாவது பரிசு ஒரு 10 பேருக்கும் இப்படின்னு இருக்குது. அதெல்லாம் நம்பக்கூடாது. தயவுசெய்து அதெல்லாம் நம்பாதீங்க. ஆனால் வந்து யதார்த்தமாக அதுவும் ட்ரை பண்ணணும். அதாவது ரொம்ப உச்சபட்சமாக நொந்து போயிருக்கிறவங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் வாரம் வாரம் வாங்குறவங்க, மாதம் மாதம் வாங்குறவங்களுக்கு கிடையாது. வருஷத்துக்கு ஒரே டைம் வாங்குறவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா வந்து யதார்த்தமாக அதிர்ஷ்டன்றது அதோட இஷ்டமாக வருது. ஏன்னா இந்த இடத்துல இது நான் ஏன் மென்ஷன் பண்ணுறேன்னா, நிறைய பேர் வந்து நம்மளுடைய டீமில் இருக்கிறவங்க தலைப்பு வந்து அந்த மாதிரி தப்பு தப்பாக போட்டுடுறாங்க. அதனால் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினச்சி வாங்கிட வரீங்க. ஏன்னா வீடியோவில் நான் என்றைக்குமே லாட்ரி டிக்கெட் வாங்குங்கன்னு சொன்னதே கிடையாது. அப்படி வாங்காதான் வருஷத்துக்கு ஒரு டைம் சொல்லலாம். அதுதான் நியாயமாக, அது ஜென்யூன். அது வந்து ரொம்ப அதை பற்றி யோசிச்சிட்டே இருக்கக்கூடாது. ப்ரைஸ் விழுந்துடும், விழுந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வீடு வாங்கிடலாம், அதை வாங்கிடலாம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அதை வாங்கினதுக்கப்புறம் அதை நினைக்கக்கூடாது, மறந்துடணும். ரிசல்ட் வந்து 2 நாள் கழித்து பார்க்கணும். ஸோ ஒரு டிக்கெட்டுன்றது வருஷத்துக்கு ஒரு தடவை, தப்பு இல்லைன்ற நான் சொல்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆனால் முக்கியமாக உழைப்புன்றது எப்படி கொடுக்கணுன்னா, நான் நினச்ச விஷயங்கள் நடக்க போகுது, கிடைக்க போகுது, அதுக்கான உழைப்பை நான் கொடுக்குறேன், எனக்கு நிச்சயம் நல்லது நடக்கும், வெற்றி கிடைக்கும் அப்படின்ற அந்த நேர்மறை எண்ணத்தோடு நீங்கள் ஓடணும், உழைக்கணும். உங்களுக்கு சாதகமாக அமைச்சு கொடுத்துரும், உறுதியாக அமைச்சு கொடுத்துரும், நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். ஓகேங்களா? அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக வந்து நீங்கள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் எதிர்மறை மனிதர்களிடம் சென்று மாட்டிக்கொள்ளாதீர்கள். எதிர்மறை மனிதர்கள் உங்களை அறியாமல் எதிர்மறை வலையில் சிக்க வைப்பாங்க. அதுக்கு முக்கியமாக வந்து பணம் கடன் வாங்கி கொடுன்னு கேட்பாங்க, பணம் பணம்னு கேட்டுனே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்தது இந்த சூட்சமம் பிடிச்சிருந்தால் இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். நன்கொடை ஏதாவது விருப்பப்பட்டால், கட்டாயம் எதுவும் இல்லைங்க, விருப்பப்பட்டால் அனுப்பலாம். நீங்கள் வந்து இன்னும் ஜோதிடம் கற்றுக்கணும், இல்லை ஜோதிடம் வந்து பார்க்கணுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பலாம். நீங்கள் 3 வருடத்தில் பணம் 1 கோடி ரூபாய் பணம் சம்பாதிக்கணும், தொழில் பயிற்சி நம்மளிடம் இருக்குது, விருப்பம் இருக்கிறவங்க இதில் ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கான வரன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம். உங்கள் தொழிலை விளம்பரம் பண்ணணும், அது மூலயமா உங்களுக்கு வருமானம் பன்மடங்கு அதிகரிக்கும். அப்படி ஏதாவது விருப்பம் இருந்தால் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். முக்கியமாக என்னை விட நல்ல ஜோதிடர்கள் உங்கள் வீட்டு அருகே இருப்பாங்க, அவங்கள்ட்ட பார்த்துக்கலாம். நம்ம இப்போ சொன்னது எல்லாமே ஒரு அடிப்படை பலன் தான். அடிப்படை பலன் அப்படின்னு பார்த்து நடக்காதுன்னு கிடையாது, நடக்கும். இன்னும் டீட்டெயிலாக தனித்தனி ராசிக்கு டீட்டெயிலிங்காக ஒரு ஒரு வீடியோவும் 30-40 நிமிஷம் வரைக்கும் சொன்னால் சொல்லிகிட்டே போகலாம். நான் சுருக்கி தான் சொல்லியிருக்கேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல சந்திப்போம்.